மோடி சர்க்கார் ஐந்து ஆண்டுகள் ஐம்பது தவறுகள். காங்கிரஸ் அறுபது ஆண்டுகளில் செய்யாததை நாங்கள் அறுபது மாதங்களில் செய்து காட்டுகிறோம் என்றார் பிரதமர் Modi. Modi அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து அறுபது மாதங்கள் முடிவடைய போகிறது. Modi யை குறை கூறுவதே உங்களுக்கு வேலை என்று பாஜகவினர் சொல்வது வழக்கமான ஒரு குற்றச்சாட்டு. Modi யை ஏன் எதிர்க்க வேண்டும்? அப்படி என்ன செய்தார் இந்திய பிரதமர் என்றால் பட்டியல் நீள்கிறது. ஐந்தாண்டு கால ஆட்சியில் Modi மீதும் Modi அரசாங்கத்தின் மீதும் பட்டியலிடப்பட்ட முக்கியமான ஐம்பது குற்றச்சாட்டுகள் இதோ. பண மதிப்பிழப்பு அறிமுகம் செய்யப்பட்ட நாளிலிருந்து முதல் ஐம்பது நாட்களில் மட்டும் இந்தியா முழுவதும் வங்கிகளில் பணம் மாற்றுவதற்காக வரிசையில் நின்று மட்டும் நூற்றி இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். Modi பதவியேற்ற அன்று டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு அறுபத்து மூன்று ரூபாயாக இருந்தது. அதன் மதிப்பு கடந்த ஐந்து ஆண்டுகளில் எழுபத்தைந்து ரூபாய் வரை வீழ்ச்சியை சந்தித்தது. இரண்டாயிரத்து பதினான்கு நவம்பரில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று இரண்டு ரூபாய். பின்னாளில் அது எண்பது ரூபாய் வரை சென்று விற்பனையானது. உலக அளவில் மத கலவரங்களால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளில் இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளது. ஆண்டுக்கு சராசரியாக எழுநூறு மத கலவரங்கள் இந்தியாவில் நடக்கின்றன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுக்கும் இடையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சராசரியாக மூன்று சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இதை சொல்வது எதிர்க்கட்சிகள் அல்ல, Modi தலைமையேற்றுள்ள இந்த அரசின் கீழ் இயங்கும் தேசிய குற்ற ஆவண காப்பகம். மேக் இன் இந்தியா திட்டத்தை உயர்த்தி பிடிக்கும் Modi தன் சொந்த மாநிலமான குஜராத்தில் மூன்றாயிரம் கோடி ரூபாய் செலவில் பட்டேலுக்கு அமைத்த சிலை இந்தியாவில் உருவாக்கப்பட்டது அல்ல, அது மேட் இன் சைனா.
தொழில் உற்பத்தி வளர்ச்சி குறியீடு முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இரட்டை இலக்கத்தில் இருந்தது. Modi யின் இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் அது ஒற்றை இலக்கத்துக்கு குறைந்து விட்டது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு Modi பதவியேற்கும் போது இந்தியாவின் வாரா கடன் இரண்டு புள்ளி ஏழு மூன்று லட்சம் கோடி. இப்போது இது மூன்று மடங்குக்கும் மேலாக அதிகரித்து வாரா கடனின் மதிப்பு எட்டு புள்ளி நான்கு லட்சம் கோடியாக உயர்ந்துவிட்டது. நாடு முழுவதும் நூறு ஸ்மார்ட் சிட்டிகளை உருவாக்குவோம் என்றார் Modi. நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று அறுபத்தாறு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்தில் இதுவரை ஒரு நகரம் கூட உருவாக்கப்படவில்லை. Modi பிரதமரான முதல் நான்கு ஆண்டுகளில் பயணம் செய்த வெளிநாடுகளின் எண்ணிக்கை எண்பத்து நான்கு. இதற்கான பயண செலவு மட்டும் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய். ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட பின்பு தமிழகத்தில் மட்டும் சுமார் ஐம்பதாயிரம் சிறு குறு தொழிற்சாலைகள் நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளன. இதன் மூலம் வேலை இழந்தோர் எண்ணிக்கை ஐந்து லட்சத்துக்கும் அதிகம். வெளிநாடுகளில் உள்ள இந்தியர்களின் கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொருவர் கணக்கிலும் பதினைந்து லட்சம் டெபாசிட் செய்வேன் என்று கூறினார் Modi. இதுவரை பதினைந்து ரூபாய் கூட வரவில்லை. தீவிரவாதம் ஒழியும், கருப்பு பணம் ஒழியும் என்ற முழக்கத்துடன் அமல்படுத்தப்பட்ட பணமதிப்பிழப்பு நடவடிக்கையால் எந்த நன்மையும் விளையவில்லை என்று ரிசர்வ் வங்கியே ஒப்புக்கொண்டு விட்டது. ரயில் கட்டணம், மருந்து பொருட்கள் போன்றவற்றின் விலை பாஜக ஆட்சியில் பன்மடங்கு அதிகரித்து விட்டது. கேஸ் சிலிண்டரின் விலையோ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு எகிரிவிட்டது. தமிழ்நாடு, புதுச்சேரி மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பாஜக ஆளாத மாநிலங்களின் உரிமைகளில் தலையிட்டு அங்கு ஓர் இணை அரசாங்கத்தை நடத்த முயலும் பாஜக மாநில உரிமைகளை ஒட்டுமொத்தமாக நசுக்கிவிட்டது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியை மையமாக கொண்டுதான் ஒரு நாட்டின் வளர்ச்சி கணக்கிடப்படுகிறது. இதுதான் ஜிடிபி. இதை மதிப்பிடுவதற்கான அடிப்படை வருடத்தை தங்களுக்கு சாதகமாக மாற்றி பொருளாதார வளர்ச்சி குறித்த ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கியிருக்கிறது Modi அரசு. நாட்டின் உயரிய அமைப்புகளில் ஒன்றான ரிசர்வ் வங்கியை சிதைத்து சீர்குலைத்தது Modi அரசு. ரிசர்வ் வங்கி மட்டுமல்ல, சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாத்து நிற்கும் தன்னாட்சி அமைப்புகளை காவிமயப்படுத்தி காலி செய்தது Modi அரசு.
வராக்கடன் பிரச்சனை உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் இந்தியாவின் பெரு முதலாளிகளை வெளிநாடுகளுக்கு தப்ப விட்டதில் பாஜக தலைவர்களின் பங்கு முக்கியமானது. லலித் Modi தப்பிக்க சுஷ்மா ஸ்வராஜும் மல்லையா தப்பிக்க அருண் ஜேட்லியும் காரணம் என்பது தப்பி சென்றவர்களே தந்த வாக்குமூலம். இந்தியாவின் முக்கியமான சமூக செயற்பாட்டாளர்களை அர்பன் நக்சல் என்ற போலி குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்தது Modi தலைமையிலான பாஜக அரசு. வரவர ராவ், கௌதம் நவ்லகா, சுதா பரத்வாஜ், அருண் பெரேரா மற்றும் வெர்னன் கொன்சால்வேஸ் ஆகியோரை கைது செய்து வீட்டு காவலில் வைத்து மாற்று குரல்களை ஒடுக்கியது Modi அரசு. அரசாங்கத்தையும் பாஜகவையும் எதிர்த்து கேள்வி கேட்ட பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் சுட்டு கொல்லப்பட்டார். இதற்கு முன்பே கோவிந்த் பன்சாரே, நரேந்திர தபோல்கர், கல்புர்கி என பாஜக அரசு கொன்றொழித்த சமூக செயற்பாட்டாளர்கள் பலர். டெல்லி பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற பேராசிரியர் சாய்பாபா பல ஆண்டுகளாக கேட்க கேள்வியின்றி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். புகழ்பெற்ற சமூக செயற்பாட்டாளரும் அம்பேத்கரின் பேத்தியை திருமணம் செய்தவருமான ஆனந்த் டெல்டும்டேவை கைது செய்ய தொடர் நெருக்குதல் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். அம்பானிக்கு ரஃபேல் ஒப்பந்தம், அதானிக்கு ஆஸ்திரேலிய சுரங்கம் என கார்ப்பரேட்டுகளுக்கு மக்கள் பணத்தை கிரயம் செய்து தரும் வேலையை மட்டும் மிக சரியாக செய்து வருகிறார் Modi. மேக் இன் இந்தியா ஒரு உலகளாவிய திட்டம் என்று Modi செல்லும் நாடுகளிலெல்லாம் பேசி வருகிறார். ஆனால் ரஃபேல் திட்டத்தில் இந்தியா நூற்றி எட்டு விமானங்களை தயாரிக்கும் என்று காங்கிரசால் போடப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ளது Modi அரசு. ஆரம்பத்தில் இருநூற்றி இருபத்தி எட்டு பொருட்களை இருபத்தி எட்டு சதவிகித வரி விகிதத்துக்குள் கொண்டு வந்த மத்திய அரசு இப்போது வெறும் இருபத்தாறு பொருட்களை மட்டுமே இந்த பிரிவுக்குள் வைத்துள்ளது. ஆரம்பத்தில் வரியை விதித்துவிட்டு தேர்தலுக்காக வரியை குறைக்கும் நடவடிக்கைகளைத்தான் இந்த அரசு மேற்கொண்டு வருகிறது. டெல்லியில் நூறு நாட்களுக்கும் மேலாக தமிழக விவசாயிகள் எலிக்கறி உண்டு நிர்வாணமாக தலைநகரில் நின்று போராடியும் Modi யிடமிருந்து பதில் வரவில்லை. மகாராஷ்டிராவில் பாதங்களில் வெடிப்புடன் நடந்து வந்த விவசாயிகளையும் Modi கண்டுகொள்ளவில்லை. மன் கி பாத்தில் பேசுகிறார், தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறார், ஆனால் பத்திரிகைகளை சந்திக்க மட்டும் அஞ்சுகிறார். இந்திய பிரதமர்களில் ஒரு முழு ஆட்சி காலத்தில் பத்திரிகைகளை சந்தித்து பேசாத பிரதமர் Modi மட்டுமே. காஷ்மீர் சிறுமி ஆசிஃபாவை ஒரு கோயிலுக்குள் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்து கொன்ற கொடூரம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது. ஆனால் இந்த கொலைக்கும் கொலைகாரர்களுக்கும் ஆதரவாக திரங்க யாத்ரா என்ற பெயரில் தேசிய கொடியுடன் ஊர்வலம் போனார்கள் பாஜக தலைவர்கள்.
இரண்டாயிரத்து பதினாறு மார்ச்சில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இறைச்சிக்காக மாடுகளை கொண்டு சென்றதாக கூறி மூன்று இஸ்லாமிய இளைஞர்கள் கொடூரமாக அடித்துக் கொல்லப்பட்டனர். இதை செய்தவர்கள் பாஜகவினர். உத்தரப்பிரதேசத்தில் அக்லக் என்பவர் மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என அடித்துக் கொல்லப்பட்டார். பின்னர் சோதனையில் அது மாட்டிறைச்சியே இல்லை என்று தெரிய வந்தது. கிளீன் கங்கா திட்டம், மேக் இன் இந்தியா திட்டம், டிஜிட்டல் இந்தியா என நாளுக்கு ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க திட்டமிடும் Modi யால் எதையுமே வெற்றிகரமானதாக மாற்ற முடியவில்லை. காஷ்மீரில் மாநில உரிமைகளுக்காகவும் தீவிரவாதத்துக்கு எதிராகவும் போராடும் இளைஞர்களை பெல்லட் குண்டுகளால் துளைத்தது பாஜக அரசு. Modi தலைமையிலான மத்திய அரசு ஆட்சியில் ஆண்டுக்கு சராசரியாக பனிரெண்டாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதாக தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. கார்ப்பரேட்டுகளுக்கு Modi தரகு வேலை பார்க்கிறார் என்பதை பாஜக மறுக்கிறது. ஆனால் அம்பானியின் ஜியோ சிம் விளம்பரத்தில் Modi இடம்பெற்றது எப்படி என்பதற்கு இதுவரை எந்த விளக்கமும் இல்லை. ஆதார் கார்டு தகவல்கள் திருடப்பட்டதாக கூறுவதை மறுத்த அரசு அதனை பத்து அடி தடிமனுள்ள அறைக்குள் பாதுகாப்பதாக பொறுப்பில்லாமல் பதில் சொன்னது. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனமான ஹெச் ஏ எல் ஐ தவிர்த்து கம்பெனி ஆரம்பித்து பதினைந்து நாட்களே ஆன ரிலையன்ஸ் டிஃபென்ஸுக்கு ரஃபேல் ஒப்பந்தம் வழங்கப்பட்டது ஏன் என்ற கேள்விக்கு இதுவரை பாஜகவிடம் பதில் இல்லை. பிரதமர் Modi தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் கூட்டணி பிரச்சாரத்தில் என் ஆட்சியில் தமிழக மீனவர்களுக்கு இனி எந்த பிரச்சனையும் வராது என்று உறுதியளித்தார். ஆனால் அதன் பிறகுதான் பிரிட்டோ என்னும் மீனவ இளைஞர் இலங்கை கடற்படையால் வங்கக்கடலில் சுட்டுக் கொல்லப்பட்டார். காவிரி பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் தமிழகத்திற்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று சொன்ன பிறகும் அதில் தலையிட்டு ஸ்கீம் என்று புதிதாக ஒரு வார்த்தையை கொண்டு வந்து மாபெரும் குழப்பத்தை உருவாக்கிய பாஜக அரசு இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு காவிரி பிரச்சனையை இழுத்தடிக்க வழி அமைத்தது. நதிகளை இணைப்போம் என்பது பாஜகவின் இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சம். இன்று வரை எந்த நதியையும் இணைக்கவில்லை. அதற்கான சின்னஞ்சிறு முயற்சியை கூட எடுக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் புதிதாக ஆறு மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க அனுமதி வழங்கியதாக அறிவிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப், அசாம், பீகார், தமிழ்நாடு இந்த மாநிலங்களில் அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை ஒன்று கூட கட்டி முடிக்கப்படவில்லை. சில மாநிலங்களில் அதற்குரிய நிதியே ஒதுக்கப்படவில்லை.
பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஒரு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றார் Modi. ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டில் மட்டும் வெவ்வேறு துறைகளை சேர்ந்த ஒரு கோடி பேர் வேலை இழந்துள்ளனர். பதினைந்து முதல் இருபத்தொன்பது வயதுக்குட்பட்ட முப்பது சதவிகிதம் இந்தியர்களுக்கு வேலை இல்லை என்கிறது உலக வங்கி அறிக்கை. ஆனால் கட்சி தலைவரான அமித்ஷாவோ பக்கோடா விற்பதையெல்லாம் வேலை வாய்ப்பு என்கிறார். நீட் தேர்வு விவகாரத்தில் ஆளும் அதிமுக அரசுடன் இணைந்து கொண்டு தமிழ்நாட்டின் கழுத்தறுத்தார் Modi. விலக்கு தரப்பட்டுவிடும் என நம்ப வைத்து கடைசி நேரத்தில் கைவிரித்து தமிழக மாணவர்களை ராஜஸ்தான், குஜராத் என்று இந்தியாவின் வடகோடிக்கு அலைய வைத்தார்கள். அங்கும் சோதனை என்ற பெயரில் உடைகளை கலைத்து அவமானப்படுத்தினார்கள். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூடக்கோரி போராட்டம் நடத்திய மக்கள் மீது மாநில அரசு நடத்திய துப்பாக்கி சூட்டில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கும் அதிகமானோர் உடல் ஊனமாக்கப்பட்டனர். அந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்திடமிருந்து கோடி கணக்கில் நன்கொடை வாங்கிக் கொண்டு நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது பாஜக. இந்தியாவில் உள்ள முப்பத்தோரு மாநிலங்களில் இருபத்தோரு மாநிலங்களுக்கு பாஜக ஆதரவு ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பாஜகவின் பிரச்சார தூதுவர்களாகவே மாறி அந்தந்த மாநில அரசை மீறி செயல்பட்டு மாநில உரிமைகளை நசுக்கும் வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். புல்வாமா தாக்குதலுக்கு ஒரு வாரம் முன்னதாகவே உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்தும் அதனை கண்டுகொள்ளாமல் ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்களை தரை வழியாக இடம் மாற்றியதால் நாற்பது துணை ராணுவ படையினர் உயிரிழக்க நேர்ந்தது. அந்த மோசமான தீவிரவாத தாக்குதலில் அரசு தரப்பின் தோல்விதான் முதன்மை காரணம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. நில கையகப்படுத்தும் மசோதாவை பயன்படுத்தி ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் பெரும் ஊழல் நடைபெற்றுள்ளது. அந்தந்த மாநில பாஜக அமைச்சர்களின் தலையீடுதான் ஊழலுக்கு அடிப்படை. Modi இது குறித்து தொடர்ந்து மௌனம் காக்கிறார். லக்னோ, ஜெய்ப்பூர், திருவனந்தபுரம் உள்ளிட்ட ஆறு விமான நிலையங்களின் பராமரிப்பு மற்றும் இயக்கத்தை ஐம்பது ஆண்டு குத்தகைக்கு தனியாரிடம் கொடுத்துவிட்டது இந்திய அரசு. இந்த ஆறு விமான நிலையங்களில் ஐந்தை குத்தகைக்கு பெற்றிருப்பது அதானி குழுமம். எப்படி ரஃபேல் ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ள ரிலையன்ஸ் டிஃபென்ஸுக்கு ராணுவ விமான தயாரிப்பில் அனுபவம் இல்லையோ, அதே போல விமான நிலைய பராமரிப்பில் அதானி குழுமத்துக்கும் அனுபவம் இல்லை.
பண மதிப்பிழப்பின் போது குஜராத் மாநிலம் அகமதாபாத் மாவட்ட கூட்டுறவு வங்கிகளின் பண பரிவர்த்தனை திடீரென அதிகரித்தது. ஐந்து நாட்களில் எண்ணூறு கோடி பணம் டெபாசிட் செய்யப்பட்டது. இந்த வங்கி இயக்குநர்களில் ஒருவர் பாஜகவின் தேசிய தலைவர் அமித்ஷா. அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா. Modi பிரதமராக பதவியேற்ற ஒரே ஆண்டில் இவருடைய நிறுவனத்தின் வருவாய் ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து எண்பது கோடியாக உயர்ந்தது. இந்திய அளவில் தொடக்க கல்வி முதல் உயர்கல்வி வரை கல்வியை காவிமயப்படுத்திவிட்டது பாஜக. பாடத்திட்டத்தின் உள்ளடக்கம், வரலாற்றை தங்களுக்கு தேவையான விதத்தில் மாற்றி எழுதுவது, இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு என்பதையே பாடப்புத்தகத்திலிருந்து நீக்குவது, ஆதாரமற்ற மூட நம்பிக்கைகளை அறிவியல் என சொல்லித் தருவது என இளம் பிஞ்சுகளின் அறிவை முடமாக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறது Modi அரசு. இந்திய இஸ்லாமியர்கள் மெக்காவுக்கு ஹஜ் யாத்திரை செல்வதும் அதற்கு இந்திய அரசு மானியம் வழங்குவதும் எண்பத்தைந்து ஆண்டுகளாக இருந்து வரும் நடைமுறை. ஆண்டுக்கு இருபத்தைந்தாயிரம் பேர் சென்று வரும் இந்த ஹஜ் யாத்திரைக்கான மானியத்தை ரத்து செய்துவிட்டது பாஜக அரசு. கஜா புயலால் தமிழ்நாட்டின் சில மாவட்டங்கள் சிதைந்து அழிந்து கொண்டிருந்த போது ஆறுதல் சொல்லக்கூட எட்டி பார்க்கவில்லை இந்நாட்டின் பிரதமர். அப்போது அவர் பிரியங்கா சோப்ராவின் திருமணத்தில் கலந்து கொள்ள சென்றிருந்தார். கோவை வெள்ளியங்கிரி வனப்பகுதிகளை ஆக்கிரமித்ததாகவும் யானையின் வழித்தடங்களை கைப்பற்றியதாகவும் ஈஷா யோகா மையத்தின் வாசுதேவன் மீது வழக்கு இருக்கிறது. அவரது மனைவியின் மர்மம் நிறைந்த மரணத்தில் இவருக்கு சம்பந்தம் இருப்பதாகவும் புகார் இருக்கிறது. ஆனால் அந்த ஈஷா வாசுதேவனின் சிவராத்திரி நிகழ்ச்சியில் கூச்சமின்றி கலந்து கொள்கிறார் Modi. அசாம், மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களில் யோகா சாமியார் பாபா ராம்தேவுக்கு நில ஒதுக்கீடு செய்ததில் பாஜக அரசு எந்த சட்ட விதிமுறைகளையும் கையாளவில்லை. மேலும் ஒரே ஆண்டில் பாபா ராம்தேவின் வருமானம் நூற்று ஐம்பது கோடியிலிருந்து முன்னூற்றி இருபத்தி இரண்டு கோடியாக அதிகரித்துள்ளது. இதற்கெல்லாம் காரணம் பாபா ராம்தேவ் பாஜகவுக்கும் Modi க்கும் வேண்டியவர் என்பதுதான். சபரிமலைக்குள் பெண்களை அனுமதிக்க உச்சநீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் பெண்களை கோயிலுக்குள் அனுமதிக்க மறுத்து பாஜகவினர் செய்த போராட்டங்களை யாரும் மறந்துவிட முடியாது. பெண்களின் வழிபாட்டு உரிமைக்கு எதிரான சபரிமலை போராட்டத்தின் மூலம் ஒரு மத கலவரத்தை உருவாக்க முயன்றது Modi அரசு.